பெருந்தலைவர் காமராஜரை ஒருவர் சந்தித்து விட்டு கருணாநிதி அவர்களை சந்திக்கிறார். எங்கே போய் வருகிறீர்கள் என்றார். பெருந்தலைவரை பார்த்து விட்டு வருகிறேன் என்றார். இந்த வன்மத்தை வைத்துக் கொண்டு பெருந்தலைவர் என்கிற பெயர் ஒரு பெருந்தலைவனுக்கு இருக்குது. இதை காலி பண்ணு ஊராட்சி மன்ற தலைவர்களை எல்லாம் பெருந்தலைவர் என்று அழைக்க வேண்டும் என்று பெயர் வைத்தவர் கருணாநிதி. கருணாநிதி செய்த துரோகம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. முன்னெல்லாம் ரஷ்யாவுக்கு எருமை தோலை அனுப்பினோம், இப்போது எருமையவே அனுப்பியிருக்கோம் என்று பேசியவர் கருணாநிதி. விருதுநகரிலே சிவகாசியிலே கருவாடு விற்கிற சிவகாமியின் சீமந்த புத்திரர் காமராஜ் என்று பேசியவர் கருணாநிதி. சிவகாமியின் சீமந்த புத்திரர் அவமானப்படுத்தியவர் கருணாநிதி. நான் ஒரு சத்தியம் பேசினேன், எந்த பதவிக்காக என் இனச்சாவை சகித்துக் கொண்டீர்களோ அந்த பதவி உங்கள் வாழ்நாளில் இனி எப்போதும் கிடைக்க விடமாட்டேன் என்று சத்தியம் செய்தேன். அது கிடைக்கல. இப்பவும் சொல்றேன், ஒரு போதும் உங்களை வெல்ல விட மாட்டேன்.